வணக்கம் சார். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். நண்பர்களே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சார், உங்கள் பசங்க பிள்ளைங்களை நீங்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. பசங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும்ல. இந்த காலத்தில் சார் சொத்து சுகம், வீடு, பங்களா, காரு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சார், உங்கள் பையனுக்கு வந்து கல்வி சிறந்து விளங்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும். உங்கள் பொண்ணு வந்து படிப்பில் சிறந்து விளங்கணும், கல்வியில் சிறந்து விளங்கணும். அதுக்கு என்னங்க ஐயா காரணம்? அதுக்கு என்ன பண்ணணும்? உங்கள் பையனுடைய சாதகத்தில் சாதகம், உங்கள் பையனோட சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பையனோட சாதகத்துக்கு லக்கணம். அந்த லக்கணங்கிறது வந்து ரெண்டாம் இடங்கிறது வந்து ஆரம்ப கல்வி. இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து வருது. அப்போ ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், ஆரம்ப கல்வி. உங்கள் பையனாக இருந்தாலும் சரி, உங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆரம்ப கல்வி நல்லா இருக்கணும். உங்கள் பையனோட லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி. உங்கள் பொண்ணோட சாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் உயர் ஆரம்ப கல்வி. அதே உங்கள் பொண்ணோட லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது உயர்கல்வி, ஒன்பதாம் இடமும் குறிப்பிடும். அப்போ உங்கள் பையன் பிள்ளை சாதகத்தில் அவங்கள நல்ல முறையில் படிக்க வைக்கணும், மார்க் எடுத்து வைக்கணும். சப்ஜெக்டில் எந்த சப்ஜெக்ட்லேயும் வீக்காகவே கூடாது. பையன் பிள்ளைங்க எந்த சப்ஜெக்ட்லேயும் வீக்காகாமல் படிக்கணும். மெயினாக வந்து நீங்கள் நீங்கள் என்ன தான் ஒரு கோடிக்கணக்கில் பல கோடி சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் பசங்க பிள்ளைங்க படிக்கணும். படிச்சிருந்தால் தான் பப்ளிக் தெரிஞ்சுக்க முடியும். பப்ளிக்கில் அவங்க இஷ்டத்துக்கு போகலாம் வரலாம். ஒரு பையனாக இருந்தால் ஒரு படிப்பு இல்லை அப்படின்னா அவங்க மனைவி படிச்சிருந்தாங்கன்னா அந்த மனைவி சொல்கிற பேச தானே கேட்கணும். மனைவி எது இங்கே போகணுங்க, இந்த ஊர் போகணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது மனைவி பேச தானே கேட்குற மாதிரி வரும். சரி, ஒரு பொண்ணு படிச்சிருக்கு, அப்போ இந்த மாதிரி தான் அது ஒரு பையன் இந்த இது மாற்றம் வரும். ஏன்னா ஒரு கணவரும் மனைவியாக இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் படிச்சிருந்தா, ரெண்டு பேர்த்துக்கும் பப்ளிக் தெரிஞ்சால் ரெண்டு பேரும் வந்து அவங்க பேசி எதையுமே ஒரு சால்வ் பண்ணிக்குவாங்க. அதனால் வந்து எப்படின்னா காலபுருஷனுக்கு மேஷங்கிறது வந்து காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் மேஷம். மேஷ லக்கணத்துலேருந்து பேசுகிறேன், நான் பேசி வர்றேன். உங்கள் உங்கள் பையன் பிள்ளை சாதகத்துக்கும் நீங்கள் லக்கணத்துலேருந்து எடுத்துக்கலாம். மேஷ லக்கணத்துலேருந்து ரெண்டாம் இடம் நாலாம் இடமும் உயர்கல்வி எடுத்துக்கலாம், ஒன்பதாம் இடமும் எடுத்துக்கலாம். உங்கள் பையனோட சாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். காலபுருஷ தத்துவப்படி உங்கள் பையனும் பிள்ளைக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி. இப்போ மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது வந்து ரிஷுவமாக வரும். மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி லக்கணமாக போடுவோம். மேச லக்கணமாக போட்டு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி. ஆரம்ப கல்வி என்னென்னா அது வந்து எப்படின்னா நில ராசி, காளை மாடு உள்ளது, சுக்கிர பகவானோட வீடு. அப்போ அது என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் மகாலட்சுமி தாயார் சுக்கிர பகவானை வழிபாடு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த என்ன திசை புத்தி ஓடுனாலும் பரவாயில்லை, உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ நல்லா படிப்பாருங்க.
கான்செப்டே இதுதான். உங்கள் பையனோ பிள்ளையோ நல்லா படிப்பார். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், மேச காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ரிஷபமாக வருது. அப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதரை பிடிங்க, மகாலட்சுமி பிடிங்க. கண்டிப்பாக உங்கள் பையன் ஆரம்ப கல்வி. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. என்னங்க, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. நீங்கள் மேலே பிள்ளை, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பில்டிங் மேலே ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். அடிப்படை அடித்த அடித்த அதாவது பேஸ்மெண்ட்டுமே உங்களுக்கு ஸ்ட்ராங் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து உங்கள் பசங்க பிள்ளைகளை ஆரம்ப கல்வி படிக்கிறதுக்கு அப்போ காலபுருஷன் ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம். அப்போ சுக்கிரனோட சுக்கிரன் ஸ்தலம், அதாவது ஸ்ரீரங்க ரங்கநாதர் மகாலட்சுமி வழிபடுவீங்க, நல்லது நடக்கும். அப்போ அந்த மேச லக்கணத்துக்கு உங்கள் பையனோட லக்கணத்துக்கு கணக்கெடுத்து நாலாம் இடங்கிறது வந்து கடகமாக வரும். கடகம் வந்து எப்படின்னா, அதாவது ஒரு நீர் ஓடை, தெளிஞ்ச நீரோடைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய சிம்பல் வந்து நண்டு. சந்திரபவனோட சந்திரபவனோட சொந்த வீடு, ஆட்சி வீடு. அதுக்கு என்னென்னா அந்த அந்த வீடு உக்கிரமான காளி துர்க்கை அவங்கள வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு ஒரு ராகு காலத்தில் வழிபட சொல்லுவாங்க. உங்கள் பசங்க பிள்ளைங்க உயர்கல்வி படிப்பாங்க. இதாங்க மேட்ரு. இதை நீங்கள் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் செய்யலாம். சரி, ஒன்பதாம் இடமும் சொல்லலாம். ஒன்பதாம் இடம் சொல்லப்படுது மேச லக்கணத்துக்கு எப்படின்னா ஒன்பதாம் இடம் தனுசாக வருது, குரு வீடு. அப்போ ஒன்பது நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வழிபடுவாங்க வியாழக்கிழமைக்கு. அதாவது ஒம்பது நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம், சுண்டக்கல்ல மாலை, நெய்த்தீவு போடுங்க. தட்சணாமூர்த்தி வழிபட வச்சுட்டு வாங்க. அவருக்கு வந்து சுண்டக்கல்ல மாலை மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபட வச்சுட்டு வாங்க. அந்த உயர்கல்வியிலையும் தெளிவாக படிப்பாங்க. சாதகமே இதாங்க ஐயா. முதல் நம்ம பசங்க பிள்ளைகளை ரன் பண்ண தெரியணும். அப்படி பண்ணிட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்ச மாதிரி தாங்கவா. ம், வாழ்த்துக்கள் சார், வாழ்க வளமுடன். அதாவது என்னுடைய சேனல் வந்து ஆன்லைன் அஸ்ட்ரோ பழனி டிவின்னு போடுங்க. உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி எல்லாமே வருங்க சார். நீங்கள் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சாதகம் பார்க்க விருப்பப்பட்டாலும் உங்கள் பசங்க பிள்ளைங்க சாதகம் பார்க்க நீங்கள் விருப்பப்பட்டாலும் என்னுடைய நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக உங்களுக்கு அந்த சாதகத்தை பார்த்து இந்த சாதகர் ஆரம்ப கல்வி எப்படி படிக்கணும், உயர்கல்வி எதை படிக்கணும், அப்போ உயர்கல்வி படிக்கணும், அவர் என்ன மெடிக்கலாக சாஃப்ட்வேராக எப்போ எந்த குரூப் எடுத்து படிக்கணும், அதே நேரத்துக்கு வந்து எந்த கோயிலுக்கு போனால் வழிபாடு இவர் படித்து செய்ப்பார், அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. என் பேர் வந்து கரூர் ராயனூர் மணிவேல். கண்டிப்பாக நீங்கள் அனுப்புங்க. உங்கள் பசங்க பிள்ளைங்க படிப்புக்காக எந்தெந்த கோயில் எப்படி போகணும் உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு தெளிவாக சொல்லி அந்த பசங்க ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, க அதாவது வந்து உங்களை வேலை வேலை சம்மந்தப்பட்டது. இப்போ அதே நேரத்துக்கு பாருங்கள், மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடம்னா உத்தியோகம், வேலை, அடிமை தொழில். அது வந்து புதன் வீடாக இருக்குது. புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். புதன் நல்ல நிலைமை இருந்தால் அவங்களுக்கு வேலைக்கே வேலை தெளிவாக கிடைக்குங்க. வேலைக்கு அதாவது காலப்புருஷங்க ஆறாம் இடம் ஆனால் அந்த காலபுருஷனுக்கு மேச லக்கணம் அவங்க ப அந்த பையன் பொண்ணோட ச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கணும். இதுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆனால் லோன் போட்டு தாங்க உயர்கல்விலாம் படிக்கிற மாதிரி வரும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் போது லோன் போட்டு படிங்க. புதன் நல்லா இருந்தால் வேலையே நல்லாயிருக்கும். அப்போ மேச லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மகரமாக வரும். இல்லை சொந்த தொழில் பண்ணலாமா பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லக்கூடாது. ம சனி பகவான் நல்லா இருந்தாருன்னு வச்சுங்க, அந்த தம்பி எத்தனை அஞ்சு கோர்ஸ் நாலு நாலு கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் அவர் பத்தாம் இடம் வந்து சனி பகவான் வர்றாரு. அவர் வந்து எப்படின்னா ஆயில் காரகன், தொழில் காரகன், எல்லாத்துக்குமே காரகராக வர்றதுனால தொழில் பண்ண முடியுமான்னா பத்தாம் இடத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொழில் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, ஆரம்ப கல்வியா உயர்கல்வியா அப்படிங்கிற தெளிவான முடிவெடுத்து உங்கள் பசங்க பிள்ளைங்களை நீங்கள் ரன் பண்ண முடியும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.